வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசாங்கம் நேற்றிலிருந்து ஒரு பெருமையாக ஒரு செய்தியை ஷேர் பண்ணுறாங்க. தூத்துக்குடியில் 2 கப்பல் கட்டக்கூடிய தளம் வரப்போகுது, 30,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழகத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு திமுக அரசாங்கம் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இவ்வளவு பெருமையாக பேசுறீங்களே, அந்த 30,000 கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், பிஜேபி கவர்மெண்ட் தான் 30,000 கோடி ரூபாயை தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு ஏன் சொல்ல வார்த்தையே வரமாட்டேது? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவுக்கும் ஏன் வாயிலிருந்து வார்த்தையே வரல அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆமாங்க, 2 நிறுவனங்கள் தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல, 30,000 கோடி ரூபாய் கப்பல் கட்டக்கூடிய தளம், அந்த 2 நிறுவனங்களும் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனங்கள். ஒன்று கொச்சின் ஷிப்யார்டு லிமிடெட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்று 15,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்னொன்று Mazagon dock ship builders limited, இவங்களும் 15,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க. 2 நிறுவனங்களும் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனங்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கர்நாடகாவில் காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்குது. கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் இப்போ என்ன முடிவில் தெரியுமா இருக்காங்களா? பெங்களூர்ல யாரெல்லாம் வீட்டு வேலைக்கு போறாங்களோ, ஒரு வீட்டுக்கு சமைக்க போறவங்க, இல்லை ஒரு வீட்டுக்கு பாத்திரம் கழுவ, வீடு கூட்ட, இது மாதிரி வீட்டு வேலைக்கு போறாங்க பார்த்தீங்களா, அவங்க கவர்மெண்ட் கிட்ட பெங்களூர் கார்பரேஷன்ல வந்து பதிஞ்சிடணும், பதிவு செஞ்சிடணும். ஏன்னா வீடுகளில் வேலைக்கு ஆட்களை எடுக்கிறவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலரியில 5% டேக்ஸ் கட்ட வேண்டும் பெங்களூர் கார்பரேஷனுக்கு அப்படின்னு இந்த முடிவெடுக்க போறாங்களாம். இதற்கான ஆலோசனையில் இருக்காங்களாம் கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம். இப்போ என் வீட்டுக்கு ஒருத்தங்களை வேலைக்கு ஆள் எடுக்கிறேன், வீட்டு வேலைக்கு ஒருத்தங்களை நான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் சேலரி கொடுக்குறேன் பார்த்தீங்களா, நான் கொடுக்கக்கூடிய சேலரியில் 5% கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணுமா? இப்படியெல்லாமா வரி போடுறது? இது மாதிரி புதுசு புதுசாக டேக்ஸ் போடுறதுல காங்கிரஸ் வந்து எக்ஸ்பர்ட்டு. யூபிஏ சர்க்கார் நடக்கும்போது இப்படி தான் என்னென்னமோ பேரில் வரி விதிச்சாங்க, கண்ணாபின்னான வரி வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தினார் மோடி. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி 4 4 டேக்ஸ் ஸ்லாப் தான் அப்படிங்கிறத கொண்டு வந்தார். ஜிஎஸ்டியில் இப்போ 18% தான் ஹையஸ்ட் டேக்ஸ். முன்னாடி 28% இருந்துச்சா? அந்த 28%க்கு மேலெல்லாம் பல பொருட்களுக்கு யூபிஏ ஆட்சியில் வரி விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் ஒழுங்குபடுத்தினாரு மோடி. இப்போ அதையும் இன்னும் சுருக்கி வெறும் ரெண்டே ரெண்டு டேக்ஸ் ஸ்லாப் தான். ஒன்று எத்தனை பர்சன்டேஜ்? 5%, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 18% அப்படின்னு இந்த ரெண்டு ஸ்லாப் மட்டும்தான் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு கதறிக்கு இருக்காங்க காங்கிரஸ். முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க, என்னமோ பெங்களூர்ல இருந்து செய்தி வந்திருக்கே, இதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை சந்திச்சிருக்காரு.
கூட்டணியிலிருந்து டிடிவி வெளியேறிட்டார்ல, அந்த முடிவை மறுபரிசீலனை செய்யணும், மீண்டும் கூட்டணியில சேரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஓபிஎஸ் அவர்களையும் சந்திக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருக்காரு. அப்ப டிடிவியும் ஓபிஎஸும் என்னதான் அதிமுக இவங்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் 2024 நீங்க முதுகுல குத்திட்டு போயிட்டீங்க. அந்த நேரத்தில் டிடிவியும் ஓபிஎஸ் தான் என்டிஏவுக்கு பக்கபலமா இருந்தாங்க, மோடிக்கு பக்கபலமா இருந்தாங்க. அதனால அவங்களை இழக்க நாங்க தயாரா இல்லை அப்படின்னு அண்ணாமலை தெளிவா இருக்காரு. ஓபிஎஸ் டிடிவியை சந்தித்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர அந்த முயற்சியில அண்ணாமலை களமிறங்கியிருக்காரு. இப்ப இந்த நேரத்தில் திடீர்னு நயினாருக்கு டெல்லி மேலிடம் அழைப்பு விட்டுருக்காங்க. நயினார் அவர்கள் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. மோஸ்ட் ப்ராபப்ளி அதிமுகவோட இபிஎஸோட நயினார் ரொம்ப க்ளோஸா இருக்காரா, இபிஎஸ் கிட்ட சொல்லி என்டிஏ விவகாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, என்டிஏக்குள்ள யாரு வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத முடிவெடுக்க வேண்டியது பிஜேபியுடைய மேலிடம், அதனால நீங்க அதை தீர்மானிக்க முடியாதுன்னு சொல்லிருங்க இபிஎஸ் கிட்ட அப்படின்னு டெல்லி மேலிடம் டோஸ் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நெல்லை வெண்மதி இருக்காங்களே, சசிகலா அவர்கள் பேசும்போது ஒரு முறை இவங்க சைடில் நின்றுக்கிட்டு ரியாக்ஷன் நல்லா கொடுப்பாங்க. அந்த ரியாக்ஷன்லாம் ரொம்ப ஃபேமஸாக ஷேர் ஆனிச்சு, வைரலாக ஷேர் ஆனிச்சு. அவங்க சசிகலா அவர்கள்ட்ட இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸா, பேச வேண்டிய பல செய்திகளை தமிழக மீடியாக்கள் பேசவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு ராதாபுரத்தில் கருணாநிதி அவர்களுடைய சிலை அமைக்க தமிழக அரசாங்கம் அனுமதி கோரியிருக்காங்க கோர்ட்டுக்கிட்ட. கோர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் தொடர்ந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி நீதிமன்றத்துடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதை பத்தி எந்த மீடியாவும் வாயவே திறக்கலையே. தமிழக அரசின் பிஆர்ஓ பணிக்கு, பிஆர்ஓ சம்பந்தப்பட்ட பணிக்காக டிஎம்கே உடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்களை நியமிக்க முயற்சி நடக்குது அப்படின்னு அதிமுக கோர்ட்ல கேஸை போட்டு, இப்போ தமிழக அரசு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் பிஆர்ஓ சம்பந்தப்பட்ட பணிகளுக்கான நியமனங்கள் நடைபெறாது அப்படிங்கிறத வாக்குறுதியாக கொடுத்திருக்காரு தமிழக அரசு வழக்கறிஞர். அதனை ஏற்று இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி முக்கியமான செய்திகளை தமிழக மீடியாக்கள் பேச தயாரா இல்லை. அதை விட்டுட்டு அவங்க விலகிட்டாங்க இவங்க விலகிட்டாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் புரோஜனமா தமிழக மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் பண்றாங்க. மீடியாக்களுக்கு தருமாடி விழுந்துக்கு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.